தமிழகத்தில் கனமழை காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல கூடுதல் விரிவாக நம்ம பார்க்க போறோம். திங்கட்கிழமை, அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமையிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதோட பேர் பாத்தீங்க அப்படின்னா மந்தா புயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த புயல் காரணமாக நாளை தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல பரவலா பெய்யக்கூடிய இந்த கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா மந்தா புயல் உருவாகியுள்ள காரணத்தினால முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா புதிய புயல்கள் அப்படிங்கிறது உருவாகி இருக்கு. மிக மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சோ நிறைய மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை காரணமாக விடுமுறை விட போறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூணு மாவட்டங்களுக்கு மிக மிக கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. அது என்ன மாவட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், நீலகிரி, கோவை, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி. கன்னியாகுமரி ஆகிய பதிமூணு மாவட்டங்களுக்கு மிக மிக கனமழை எச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் பெய்யாத மிக மிக கனமழை அப்படிங்கிறது பெய்ய போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப சேஃபா இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம சிவகங்கை, ராணிப்பேட்டை, திருச்சி, திருவள்ளூர், கோவை, அரியலூர், தர்மபுரி, கடலூர், சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர், திண்டுக்கல், சேலம், தென்காசி, தஞ்சை, நீலகிரி, வேலூர், திருவண்ணாமலை, தேனி, நெல்லை, திருப்பத்தூர், திருப்பூர் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து விட்டிருக்காங்க. இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மிக மிக கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. நான் சொல்லாத மாவட்டங்களையும் மழை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, அந்த மாவட்டங்களுக்கும் கனமழை அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் இந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. பட் மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாவட்டங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சொல்லாத மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் எதுவுமே கொடுக்கல. நார்மலா வந்து மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இந்த வீடியோல சொன்ன மாவட்டங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு நிற எச்சரிக்கை, சிவப்பு நிற எச்சரிக்கை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மிக கனமழை எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே சேஃபா இருந்துக்கோங்க.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, ஸோ இந்த நாட்கள்ல பெய்யக்கூடிய மழைக்கு முன்கூட்டியே அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ கனமழை எச்சரிக்கையின் காரணமாக நீங்க நிச்சயமா திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாட்கள் வரைக்கும் லீவ் நீங்க எதிர்பார்க்கலாம், விடுமுறை விடுவாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா போன வருஷம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நவம்பர் மாசத்துல தூத்துக்குடி, திருப்பூர் இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் மிக மிக கனமழை அப்படிங்கிறது இருந்துச்சு. இதனால பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையுமே பாத்தீங்க அப்படின்னா கொடுத்திருந்தாங்க. ஸோ போன வருஷத்துல நவம்பர் மாசத்துல தான் மழை வந்து பெய்துச்சு. ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் மந்த் தான் நல்ல மழை இருந்துச்சு. பட் இந்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மந்தே பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ கனமழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதனால நிறைய மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படிங்கிறதும் கொடுக்கப்படும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் சீக்கிரத்திலேயே விட்டுருவாங்க. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுமே நம்ம சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். இப்போ நீங்க இருக்க மாவட்டத்துல எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யுது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.